நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது நச்சுன்னு நாலு பங்குகளில் ஷார்ட் டேர்ம் ஃபார்மா ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃபார்மா ஸ்டாக்ஸில் எப்போதுமே ஒரு கிரேஸ் உண்டு. நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு செக்டார் அப்படின்னா அது ஃபார்மா செக்டாரும் கூட. அதில் ஹெல்த் கேர் ஸ்டாக்ஸு இன்க்ளூடட். நாம் இப்போ பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு ஷார்ட் டேர்மில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய பங்குகள். கண்டிப்பாக இப்போது இன்னும் சொல்லப்போனால் ஃபார்மா இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. ஃபார்மா இண்டெக்ஸில் நல்ல ஒரு பங்குகளை தேர்ந்தெடுங்க நீங்களும். இந்த பங்குகள் எல்லாத்தையுமே நாம் வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றி நாங்கள் சொல்கிறோம். வாங்குறது வாங்காது உங்களோட இஷ்டம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இதில் எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னா பை கால்ஸ்லாம் நம்ம கொடுக்கறதில்ல. நானும் செபி ரெஜிஸ்டர்ட் போடுறதுல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதால ட்ரை பண்ணாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பங்குச்சந்தை சார்ந்த அப்டேட்ஸ்க்காகவும் நீங்களும் உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. அதை விட முக்கியம், வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. அது என்ன மாதிரியான கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் நீங்களும் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு பங்கை பற்றி வீடியோ போடணுன்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் கேட்கும் பட்சத்தில் அந்த ஸ்டாக்கை பற்றியும் நம்ம ஒரு வீடியோ போடலாம் நிச்சயமாக. சரி, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபார்மா இண்டெக்ஸை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ ஃபார்மா இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு இதை விட ஒரு நல்ல சப்போர்ட்டில் இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது இந்த ஃபார்மா இண்டெக்ஸ். அதை பிரேக் பண்ணுறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது அதோட ஒரு நல்ல சப்போர்ட் லெவல். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த இரநூத்தி முப்பத்தி எட்டை அது பிரேக் பண்ணுறதே இல்லை. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரலான சைடு வேல தான் இருக்குது ஃபார்மா இண்டெக்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ ஃபார்மா இண்டெக்ஸை ஒரு தனியாக நீங்கள் வாட்ச் பண்ணலாம். இல்லை ஃபார்மா இண்டெக்ஸ்லையும் தனியாகவே நான் வந்து முதலீடு பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் ஓகே தான். அதுக்கும் ஒரு ஆப்டான ஒரு நல்ல விஷயம்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த ஃபார்மா இண்டெக்ஸோட கரண்ட் இன்ன இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளிகள் வரைக்கும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஒரு ரேஞ்சில் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட ஹையே பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி தொண்ணூற்றி ஏழு, அந்த ஹையை அது ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது ஷார்ட் டேர்மில் ரீச் ஆகிடும். சரி, நம்ம பார்க்க போகிற ஒரு நாலு பங்குகளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பங்குகள் ஜூடியஸ் லைஃப் சயின்ஸ். இந்த ஜூடியஸ் லைஃப் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்டாக்குன்னே சொல்லுவாங்க. என் ஸ்டாக்ல பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம், ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவாயில சுற்றிட்டு இருந்த இந்த பங்கு இப்போ மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. இந்த ஸ்டாக்கோட டார்கெட் எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே ஒரு நல்ல ப்ரைஸ் தான். சரியான ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் தான் நிற்கிது. ஸோ நீங்கள் வாங்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இதோட மார்க்கெட் கேபிட்டல் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது கோடி. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா. நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி மூன்றுலாம் தாண்டி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இபிஎஸும் பார்த்தீங்கன்னா twenty nine point five five percentage வரைக்கும் இருக்குது. இதோட பிஇ வந்து ஹை பிஇயில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதோட ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பங்கு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜும் net profit eighteen point five percentage இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இந்த ஸ்டாக்கில் எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் மிகப்பெரிய அளவில் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கூட அவங்களோட நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸை இன்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட்டு பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டேக்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. நிச்சயமாக ஸ்டாக் மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வருஷத்தில் ninety five point five zero பர்சன்டேஜும் மூணு வருஷத்தில் sixty three point four nine பர்சன்டேஜும் returns கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிறுவனமும் கூட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஒரு பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப்லா. எப்போவுமே சிப்லாக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் எப்போவுமே உண்டு. பார்த்துருக்கீங்களா? நீங்கள் டாக்டர் ரெட்டிஸாக இருக்கட்டும், சன்ஃபார்மாவாக இருக்கட்டும், அந்த பங்குகள் எல்லாம் விட சிப்லா வந்து ரொம்ப பெரிய அளவில் பெரியவா உயர்ந்துருச்சு அப்படிங்கிற அளவுல எல்லாம் இருக்காது. கிராஜுவலாக ஏறும். அதே மாதிரி இறங்குனாலும் பெரிய அளவில் இறங்காது. ஸோ இதுதான் உண்மையான விஷயம். நான் ஏற்கனவே சிப்லாவோட சப்போர்ட்டை நான் சொல்லியாச்சு. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு கீழே வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். மார்க்கெட் கேபிட்டலும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு கோடி அப்படிங்கிறது இதோட market capital. All time high ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது. அதை அதை சீக்கிரமாக ஷார்ட் டேர்மில் கண்டிப்பாக ரீச் பண்ணிடும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் நைன்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லாவே வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் கிடையாது, டிஐசி இதில் மிகப்பெரிய அளவில் ஸ்டேக்கை இந்த டவுன் சைடில் வாங்கியிருக்காங்க. நான் வேணாலும் உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தோம் சிப்லா பற்றி. மறுபடியும் வேணாலும் நான் உங்களுக்கு அவங்களோட ஃபினான்ஷியலுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபினான்ஷியல் தெரியாமல் ஒரு பங்குக்குள்ளே என்ட்ரி ஆகாதீங்க. அது நாளைக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நஷ்டத்தை தரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தெட்டு கோடியாக இருந்த டோட்டல் ரெவன்யூ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபது கோடி. இதோட எபிடேட்டாவும் நல்ல ஒரு க்ரோவில் இருக்குது. நெட் இன்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஒரு கோடியிலேருந்து நாலாயிரத்தி நூற்றி இருபத்தொரு கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இபிஎஸும் தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் செவன் டூலேருந்து fifty one point zero five percentage வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஒரு சின்ன டிப்பு கிடைச்சா கூட சிப்லாக்குள்ளார என்ட்ரி கொடுத்துருங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வர விஷயம். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து லூப்பின். இந்த லூப்பினை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் லூப்பினை. ஸோ இதுவும் சிப்லாவும் ஒரே மாதிரியாக தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் வேணால் சிப்லாவை நான் வந்து இதில் ஆட் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, சிப்லாவும் ஒரே மாதிரியாக தான் மேக்ஸிமம் இதுவும் அதே மாதிரியாக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பங்கையுமே நம்ம போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக வச்சுக்க வேண்டிய ஒரு பங்கு ஃபார்மா செக்டாரில். இதோட மார்க்கெட் கேபிட்டல் எழுபத்தையாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி. இதோட ஆல் டைம் ஹை ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது ரூபா. இப்போ ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாவில் இருக்குது. நிச்சயமாக ஒரு போர்ட்ஃபோலியோவில் கட்டமைக்கணும், பிளாட்ஃபார்ம் ஃபார்மா ஸ்டாக்ஸை இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா சிப்லாவும் இந்த லூப்பினையும் கண்டிப்பாக நம்ம தவிர்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல பங்கு, ஒரு நான் ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆரும் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது. Net profit sixteen point three percentage வரைக்கும் வச்சுருக்காங்க. Operating profit fourteen point one percentage வரைக்கும் இருக்குது. இதில் வந்து மிகப்பெரிய அளவில் எஃப்ஐஐஸ் வந்து இதில் ஸ்டேக்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. இல்லை ஃபினான்ஷியலையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கிட்டத்தட்ட இந்த ஸ்டாக்கோட ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்பேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி தான் டோட்டல் ரெவன்யூ. இதில் இருபதாயிரத்தி நூற்றி முப்பது கோடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது கோடியிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் பெற்றிருக்கு. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜாக இருக்குது இப்போதைக்கு. நைன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபார்ட்டி டூவாக உயர்ந்திருக்கு. ஸோ ஸ்டாக்கில் ஒரு மிகப்பெரிய அளவு பாசிட்டிவ் ட்ரெண்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்டாக் எப்படியும் ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நம்ம அடுத்து பார்க்க போகிற ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ஒரு நியூவான ஃபார்மா செக்டர் ஸ்டாக்கில் வந்த ஒரு நியூ புது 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 ஸ்டாக்குன்னே சொல்லலாம். பெரிய அளவில் இந்த ஸ்டாக்கை எதிர்பார்ப்ப அளவுக்கு இன்னும் உயரலையா அப்படிங்கிறத கேள்வி. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேன்கைண்ட் ஃபார்மா, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். மேன்கைண்ட் ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்த ஸ்டாக்கில் ஒரு கரெக்ஷன் மூடில் தான் இருக்குது. ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்ந்த பங்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே டவுன் ஆகிட்டு இருக்குது. அதான் உண்மை. இதில் வந்து இதோட கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா வரைக்கும் போனது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இதோட ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இந்த மேன்கைண்ட் ஃபார்மா உங்களுக்கு கிடைக்குது, ரெண்டாயிரத்தி ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து ரூபா வரைக்கும் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த ஸ்டாக்கை புதுசாகவே நீங்கள் அக்குமுலேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பெட்டர் தானான ஸ்டாக் தான். இபிஎஸும் பார்த்தீங்கன்னா forty one point one nine percentage நல்ல ஒரு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்கு. இந்த டவுன் சைடில் மிகப்பெரிய அளவில் எஃப்ஐஸ் வந்து இதை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபோர்லேருந்து நைன் பாயிண்ட் எயிட் செவன் வரைக்கும் உயர்ந்திருக்கு அவங்களோட பர்சன்டேஜ் வைஸ். அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸும் நூற்றி தொண்ணூற்றி ஒரு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ்லேருந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் வரைக்கும் இதை அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இந்த ஸ்டாக் வந்ததுன்னா உங்கள் அக்குமுலேஷனை யாரையுமே கேட்காதீங்க. தயவு செய்து நீங்களே உங்களோட முடிவை நீங்களே எடுங்க அப்படிங்கிறதான். கியூ ஃபோர் ரிசல்ட்டும் நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க, ஒன்றும் பெரிய கம்மியாலாம் கிடையாது. நல்ல ஒரு ப்ராஃபிட்டே பார்த்தீங்கன்னா sixty two point three percentage, கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஏழு கோடிக்கு மேலே ப்ராஃபிட் மட்டும் காமிச்சிருக்காங்க. நான் இதுலேயும் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. மேன்கைண்ட் ஃபார்மாவில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோட ஃபினான்ஷியல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெறும் எட்டாயிரம் கோடியாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு கோடியாக இருந்தது, இப்போது பத்தாயிரத்தி அறுநூற்றி முப்பது கோடி. நெட் இன்கமும் நல்லாவே உயர்ந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இந்த நான்கு பங்குகளையும் சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.